ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே,
ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே,
ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே, ஈரேழு உலகம் வெல்பவரே, ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே. யாழிசை வாணியில் முதல்வாரே, யாழிசை வாணியில் முதல்வாரே, யாழிசை வாணியில் முதல்வாரே, ஆகம வேதம் புராணிகரே, ஏழு ஸ்வரங்கள்
இசைப்பவரே.
சுர ஞான புத்தகரே, சாகிதன் மகள் போல தத்துவமே, அத்தர சுர ஞான புத்தகரே, சாகிதன் மகள் போல தத்துவமே, கற்பனை கெட்டாத கலைமாமகளே, கற்பனை கெட்டாத கலைமாமகளே, ஆசையை ஏழு ஸ்வரங்கள் இசைப்பவரே, இசைப்பவரே, இசைப்பவரே. பணிவான வணக்கங்கள். குரல், துத்தம், கைகளை, உழை, இனி, விளரி, தாரம் என்று சொல்லக்கூடிய ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே. சச்சமம், ரிஷபம், காந்தாரம், அத்திபம், பஞ்சமம், தெய்வதம், நிஷாதம், ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே. சரி கம பதனி ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே. சொல்லுக்கு அகத்தியன், வில்லுக்கு விஜயன், பாட்டுக்கு நாரதர் என்ற அடிப்படையிலே பாட்டுக்கு நாரதரே இருந்தாலும் கூட எனக்கு தெரிந்த இசையை தங்களை நான் வரவேற்றுகின்றேன். வாருங்கள், நல்லாசி தாருங்கள், வணக்கங்கள். இருவரும் சென்று வாருங்கள்.
நீங்கள் ரெண்டு பேரும் சென்று வாருங்கள். அருமையான வரவேற்பு, அற்புதமான வரவேற்பு. என்னை கண்டவுடனே ஒப்படை முகமலர்ந்து பசரி துன்பை பேசி உப்பில்லா குளித்தாலும் உண்பதை அமிர்தமாகும், உப்பெல்லாம் உடம்பால் முகம் கடுத்து இடுவராயின் கப்பிய பசினோடு கடும் பசியும் ஆகும் தானே என்ற சொல்லுக்கு இல்லாமல் என்னை கண்டவுடனே அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் என்னை வணங்கி வரவேற்ற உன்னை மனசார நான் வாழ்த்த வேண்டும்.
ரொம்ப சந்தோஷம்.
மனசார வாழ்த்த வேண்டும்.
சொல்லுங்க.
ஆமா, அந்த நேரத்தில் அவசரம்.
நான் இன்னைக்கு
அப்படி இருந்தாலும் பரவாயில்லை. ஏன்னா எந்தெந்த இடத்துல ஈரையில 14 லோகத்திற்கும் சென்றிருக்கின்றேன். அங்கெல்லாம் இல்லாத ஒரு வரவேற்பு இந்த இடத்துல எனக்கும் இசைக்கும் சம்பந்தப்பட்டு ஒரு அருமையான ஒரு வரவேற்பை கொடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சியமா. ஏன்னா எந்த இடத்துல நான் போனாலும் கேட்டிருக்கேன், இந்த மாதிரி ஒரு வரவேற்பு நான் கிடைத்ததே கிடையாது. அதற்கு தான் கற்றாரை கற்றாரை காமுறுவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனாலே மலையும் மலையும் மோதுவதான் தீப்பறக்கம்.
நற்றாமரையில் சேர்ந்த நல்லெண்ணம் போல் கற்றாரை கற்றார் காமுறுவர், கற்பிலார் மூர்க்கரை மூர்க்கர் முகப்பார், முதுகாட்டில் காக்கை உகுக்கும் பிணம்.
நல்லா நம்புவோம். சுருக்கமா பேசுங்க. ஆமா ஆமா, அது விளக்கம்.
இந்த கவியோட விளக்கம் முழுமையான கவி.
ஆனா முழுமையான விளக்கத்தை சொல்ல சுருக்கமாக சொல்லி வந்தேன்.
ஆனா நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்? கற்றாரை கற்றார் காமுறுதல் அப்படின்னு சொல்லுவோம்.
காமுறுவர் அப்படின்னு சொல்லிடுவார்கள்.
இந்த கற்றாரை கற்றார் காமுறுதல் அப்படின்னா காமுறுதல்னா என்ன
அதை சொல்வேன், என்ன பேசி வந்தேன் முழுசா.
நான் சொல்றேன். காமுறுதல் அப்படின்னா ஆசைப்படுவது அப்படின்னா உங்கள் கல்வியின் மீது எனக்கு ஆசை, என் கல்வி மீது உங்களுக்கு ஆசை.
உன் பேச்சும் எனக்கு ஆசை.
நான் அத கற்றாரை கற்றார் காமுறுதல், அதாவது கல்வி கற்றதின் திறன் பொருள் அதை அறிந்து பேசுவதில் ஒரு காதல் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
காமுறுவர் கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பாக
அதாவது கற்றாரை கற்றார் காமுறுதல், நற்றாமரையில் உதித்த நல்லெண்ணம் போல. எல்லாம் சொல்லுவாங்க அன்னப்பறவையோட தன்மை என்ன அப்படின்னா பாலும் தண்ணியும் கலந்து வச்சாக்கா
கலந்து வச்சோம்னா அந்த பாலை மட்டும் உறிஞ்சிட்டு தண்ணியை வச்சிருமா.
உண்மையான விளக்கம் அது அல்ல.
என்ன
நம்ம போய் தாய் நல்லா இருக்கிற பாலை போய் ஏங்க தண்ணியில கலந்து வைக்க போறோம்?
ஒரு சில பேர் கலந்து வைப்பாங்களாம்.
ஏன் கலந்து?
என்றைக்குமே பாலில் வந்து தண்ணி கலக்காம யாரும் இருக்க மாட்டாங்க.
அப்படி கிடையாதுங்க. நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தால் போல.
சரி, ஆமா,
தாமரை மலர் பார்த்தீங்களா, அந்த தண்டுல ஒரு திரவம் வரும், பால் போல ஒரு திரவம் வரும்.
கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
அதைத்தான் தண்ணியிலிருந்து பிரிச்சு உண்ணுமா.
அது தண்ணியில தானே கிடக்கு. அது மறைமுகமா தண்ணீர்னு சொல்லியிருக்காங்க.
அதைத்தான் பிரிச்சு. சரி, வாழ்த்து நான் அப்புறம் பேசுவோம்.
இல்ல பேசுவோம், பேசத்தானே வந்திருக்கோம்.
நான் பாஜக ஆட்சிக்காரங்க பேசாதீங்க.
எவ்வளவு சட்டமா சட்டமா பேசிக்கிறீங்கனாக்க நாங்கள் விட்டுட்டு பேசாம இருப்போமா?
எப்படி வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
நாங்களும் பேசிக்கிறோம். ஏன்னா கண்டிப்பாக எப்பா கண்டிப்பா வாழ்த்த வேண்டும்.
காஞ்சி பட்டுடுத்தி
அருமையான வாழ்த்துக்கள். அப்படி ஒரு வாழ்த்துக்கள் வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட வாழ்த்துக்கள் இருக்க வேண்டும்? காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். காஞ்சி
கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற வேண்டும்.
தென்குமரி கடலினிலே சிவந்த மாலை பொழுதினிலே என் குமரி நீ எல்லாம் பேசுவார், அங்கு பேசாத கதைகள் எல்லாம் பேசுவார். தென்குமரி கடலினிலே சிவந்த மாலை பொழுதினிலே என் குமரி நீ எல்லாம் பேசுவார், அங்கு பேசாத கதைகள் எல்லாம் பேசுவார். சந்தனம் பூசணும் செந்தமிழ் பாடணும்,
பூசணும் செந்தமிழ் பாடணும்,
சந்தோஷ ஊஞ்சலிலே ஆடணும்,
சந்தோஷம் ஊஞ்சலிலே ஆடணும். பட்டுடுத்து கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
அள்ளி வச்சு முடிச்சில்ல, நான் ஒன்னும் சொல்ல விரும்பல எதுவுமே என்று வாழ்த்தேன். உன்னை பற்றி சில விவரங்கள்.
நல்லாரை காண்பதும் நன்றி, நலமிக்க நல்லார் சொற் கேட்பதும் நன்றி, நல்லார் குணங்களை உரைப்பதும் நன்றி, அவருடன் இணங்கி இருப்பதும் அன்று. மடல் பெரிது தாழை மகிழ்ந்து கந்தம் உடல் சரியார் என்று இருக்க வேண்டா. கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது அதனருகே சிற்றூர்கள் உன்னீரும் ஆகிவிடும். திருப்பதி மிதியா பதம் சிவனடி வணங்கா செநீர் இறப்பவர்க்கு ஈயா கைகள் புறப்பவர் தந்து கண்ணீர் புகழீரா சாகா தேகம் இருப்பினும் என்ன காட்டில் எரிப்பினும் பயன் என்ன. வான்குருவின் தன்கூடு வல்லரக்க தொல்கரையான் தென் சிலம்பி யாவருக்கும் செயலருதி அமிர்து வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாக்கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது. ஏன் அதை சொல்றேன்னா, எல்லா கவிக்கும் விளக்கம் சொன்னா ரொம்ப நேரம் ஆகும். ஆனா எல்லா கவிக்கும் விளக்கம் பேசுவேன், ஒரு மணி நேரம் சொற்பொழிவு மாதிரி ஆயிரும். அதனால சுருக்கமா சொல்றேன். வான்குருவின் தன் கூடு, வான்குருவி பாத்தீங்களா, அது வந்து கூடு கட்டும். அதுலயும் பனைமரத்து அந்த ஓலை இருக்கு பாத்தீங்களா, அதுல தலை கீழாக கூடு கட்டும். அந்த கூட்டை யாராலையும் கட்டிட முடியாது. அது அதுக்குதான் இறைவன் அந்த திறமையை கொடுத்துருக்கார். வான்குருவின் தன் கூடு வல்லரக்கு தொல்கரையான். தொல்கரையான் இருக்கு பாத்தீங்களா, தொல்கரையான கரையான் தான். அந்த கரையை என்ன பண்ணுன்னா புற்று கட்டும். அந்த புற்று கட்டுவதை போல வேற யாராலையும் கட்ட முடியாது. அது அதுக்குள்ள திறமை. ஆனா அதுக்கு ஓரறிவு தான். அதுவே அவ்வளவு சிறப்பா கட்டுறது பாத்தீங்களா. தொல்கரையான் வான்குருவின் தன்கூடு வல்லரக்க தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செயலறிவு யாவர். தேன் சிலம்பி இருக்கு பாத்தீங்களா, தேன் வண்டு, தேன் ஈக்கள், அது தேன் கூடு கட்டுறது மாதிரி நம்மளால கட்ட முடியுமா? கட்ட முடியாது. அதே போல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று ஒரு எளிது அப்படின்னு சொல்லப்படுகிறது. பாட்டு பாடும்பொழுது ஒரு கால அவகாசம் இருக்கும்.
அந்த கால அவசரத்தில் உள்ள அந்த பாட்டை பாடினாதான் அந்த பாட்டு இனிமையா இருக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன் பாட்டு பாட்டா இருக்காது. ஆமா, அது ரொம்ப அவசியம். ஆர்வம் இருக்கணும், ஆர்வம் கோளாறு ஆயிடக்கூடாது. அதனால நீங்க பாட்டை நிறுத்தினதுல எனக்கும் கொஞ்சம் வருத்தம் தான், இருந்தாலும் பரவாயில்ல. என்னை ஆசீர்வாதம் பண்ணதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்ன காரணமா இந்த பக்கம் வந்திருக்கீங்க? அதாவது கோவப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது என்பதற்கு காரணமே நீங்க தான். அதனால உங்களுக்கு மீசை தாடி அதெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு காரணம்னா நான் எதுக்கும் நான் வந்து கோவப்பட மாட்டேன்ப்பா. சாந்த குணம் சாத்வீக குணம். உங்க பாட்டனுக்கு எப்படி சாத்வீக குணமோ, சிவனுக்கு மீசை தாடி உண்டு, ஆனா உங்க பாட்டனுக்கு கிடையாது, மகாவிஷ்ணு கிடையாது. அதே போல உங்களுக்கும் கிடையாது, மீசை தாடி கிடையாது. ஆனா உங்க அப்பாவுக்கு உண்டு, அவருக்கு கோபம் வரத்தான் செய்யும், ஆனா உங்களுக்கு கிடையாது. அதனால கோபப்படாம என்ன எதுக்காக என்னைய பார்க்க வந்தீங்களோ அது மட்டும் உரையிடலாமே.
இப்ப நான் உனக்கிட்ட நான் கோவப்படலையே, உனக்கிட்ட நான் கோவப்படலையே. கோவப்பட்டல நீ பேசணும். நான் சேர்ந்தவர்கள் ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்திருக்காங்க எப்படி பேசியிருக்காங்கன்னு அதை நீ அந்த புறத்துல நீ பார்க்கணும். நான் உனக்கு நான் வந்து கோவப்பட்டிருந்தேன்னா வேறு மாதிரி ஆயிருக்குன்னா கோவப்படலையே உனக்கிட்ட. நான் இன்னும் பேசவே இல்லையே. நான் பேச ஆரம்பிச்சேன்னா உனக்கு என்ன கோவப்படுறேங்கிறேன், கோவப்படணுமா? நான் இல்லை, நான் கோவப்படணுமாங்கிறேன்.
இல்லைங்க,
நீ எனக்கு அறிவுரை சொல்ற மாதிரி இருக்கு.
உங்களுக்கெல்லாம் கிடையாது. உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது.
அப்புறம் என்ன கோவப்படக்கூடாதுங்கிற சாத்வீக குணம் இருக்கணுங்கிற. அப்ப மீசை தாடி நாரதர் கிடையாதா?
இல்லை கிடையாது.
நாரதருக்கு இல்லைன்னு யார் சொன்னது?
நான் சொல்றேன், நீங்க எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்லுவ? மீசை தாடி இருந்துச்சா இல்லையா?
எங்க எப்ப இருந்துச்சு, எப்ப இருந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்க, நான் மறுத்து பேசுறேன்.
நாரதருக்கு மீசை தாடி இருந்துச்சா இல்லையா?
மறுத்து பேசுறேன்னு வச்சுங்க, மறுத்து பேசுறேன்.
மறுத்து பேசுறியா? மறுத்து பேசுறியா? சரி. அப்ப நாரதருக்கு மீசை தாடி இருந்துச்சு. அப்ப இருந்ததுல நல்லா பாடுகின்றார். அப்ப தேவ சபையில பாடுவதற்காக எல்லாரும் வந்திருக்கின்றார்கள். நாரதரும் வருகின்றார்கள், அழைப்பு கொடுக்கின்றார்கள். அந்த தேவேந்திர சபையில பாடல் பாடுவதற்காக நாரதர் வருகையிலே, ஐயா நீங்க நல்ல பாடல் சிறந்தவர்கள் நாரதர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உங்க பாடலை எனக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்களே அப்படின்னு கேட்டாங்க. எப்ப நான் அவசரமான வேலையில போய்கிட்டு இருக்கேன், நான் கற்றுக் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இருந்த தாடி மீசையோட உருவிக்கிட்டு போறேன், உருவி விட்டுட்டு போறேன். அப்ப உருவி விட்டுட்டு போகும் பொழுது ஒரே ஒரு மயிர்கால்கள் மட்டும் கீழே விழுந்து அந்த ரோமத்தை எடுத்துக்கொண்டே வச்சு அவன் பூஜை அறையிலே வச்சு அந்த இசை ஞானத்தை கற்றுக்கொண்டு வந்து தேவர் சபையிலேயே பாடிக்கொண்டு வெற்றி பெற்றானாம். அப்ப அந்த வெற்றி பெற்றது காரணம் யாரு அப்படின்னு கேட்டாக்க, எனக்கு குரு யாரியா அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கு குரு நாரதர் தான் அப்படின்னு கேளுங்க, அவரே கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னா, உனக்கு நான் எப்ப நான் கற்றுக் கொடுத்தேன், இசையை நான் எவ்வாறு கற்றுக் கொடுத்தேன், கற்றுக் கொடுக்கலையே அப்படின்னு கேட்டேன், நான் கற்றுக் கொடுக்க முடியாது, நான் வந்துட்டேன். எப்ப நான் கற்றுக் கொடுத்தேன்? ஐயா உங்களுடைய ரோமமாகப்பட்ட கீழே உதிர்ந்துச்சு, அதுல ஒரு ரோமத்தை எடுத்துக்கொண்டு பூஜை அறையில வச்சு நான் உங்களை வந்து பூஜையா தெய்வமா வணங்கினேன். ஆனா எனக்கு சங்கீதம் பிறந்துச்சு, சங்கீத ஞானம் பிறந்துச்சு. அதனால இன்றைக்கு நான் உங்களை பாடகராக உங்களுக்கு சமமாக நின்று நானும் பாடுவதற்கு வல்லனாக வந்தேன் என்று சொன்னதுதான் நேரம். அந்த சபையில் என்ன ஆயிடுச்சு? எல்லாரும் அப்ப நாரதர் விட்ட முடியில இருந்து சங்கீதம் பிறக்குமா, எனக்கு ஒரு முடி விடு, எனக்கு ஒரு முடி விடுன்னு ஒவ்வொரு முடியாக பிடுங்கி கொண்டுகிட்டு போய் என் தாடியும் மீசையும் இல்லாமல் போனதுக்கு காரணம்னு ஒண்ணு எழுதி வச்சிருக்காங்களே.
மூப்பில்லா குமரி வாழ்க்கை முனைவில்லா அரசன் வீரம்.
முனைவில்லா அரசன் வீரம், காப்பில்லா விளைந்த பூமி, கரையில்லா இருந்த ஏரி, கோப்பிலான் கொண்ட ஞானம், குருவிலான் கொண்ட ஞானம், ஆப்பில்லா சகடு போல அழியும் என்று உரைக்கலாம் என்றான்.
நான் தான் சொல்றேன். கோப்பில்லான் கோப்பில்லான் கொண்ட ஞானம், குருவில்லான் கொண்ட ஞானம்.
என்ன கொண்ட
அந்த ஞானம் வரணும்னா என்ன செய்யணும்?
குரு இருக்கணும்.
குரு இல்லா வித்த
குல நாசம்னு கூட சொல்லியிருக்காங்க.
குருட்டு வித்த.
ஆமா, குருட்டு வித்தையும் போகும்.
குரு இல்லாம ஒரு வித்தையை கத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன்,
அப்ப குரு இல்லாம வித்தையை கத்திருக்கான, அதை என்ன சொல்றது?
அது அழியும் என்று உரைக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குரு இல்லாமல் கட்டவரலையே எடுத்து கொடுத்தவன் எடுத்து கொடுத்திருக்கான்ல.
மகாபாரதத்துல தான்
அப்ப அவனுடைய சிலையை வைத்துக் கொண்டே கட்டவரலை எடுத்து கொடுத்து அவனும் மறுபடியும் குரு இல்லாம எல்லாத்தையும் கற்றுக்கொண்டானே, அப்ப அதை என்ன சொல்றது ஏகலைவனே?
குரு இல்லாம கத்துக்கிட்டாரு, ஆனா வெற்றி அடைய முடிஞ்சிச்சா?
சரி, ஏன் வெற்றி அடைய முடியல?
அதான் குரு காணிக்கை வாங்கிக்கிட்டாரு.
இல்ல வாங்கிக்கிட்டாரு,
குரு தான் காணிக்கையை கட்டவரெல்லாம் வாங்கிக்கிட்டாரு.
காணிக்கை தானே கட்டவரல கொடுத்தாரு.
அப்புறம் ஏன் இப்போ நீங்க நல்லா பாடுவீங்க,
சரி,
உங்களுக்கு குருநாதர் யாரு? கோட்டான். அப்ப கோட்டான்னு ஒருத்தர் இருந்ததுனாலதான் நீங்க கல்வியை கத்துக்க முடிஞ்சது.
ஆமா,
பாட்டுக்கு நாரதர்.
கண்டிப்பா
உங்களை விட ஒரு சிறப்பா ஒரு பாடகர்கள் இருக்காங்களா இல்லையா? தேவலோகத்துல இருக்காங்க.
இருக்காங்க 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 இருக்காங்க.
யாரெல்லாம் இருக்காங்க? தும்புருநாதர் நல்லா பாடுவார், ஆஞ்சநேயர் நல்லா பாடுவார், ராவணே நல்லா பாடுவார், நல்லா சிவபக்தன் நல்லா வீணை வாசிப்பார், நல்லா பாடுவார்.
தும்புரர் இருக்காரு, ஆஞ்சநேயர் இருக்காரு, ஆஞ்சநேயர் இருக்காரு, ராவணேஸ்வரமும் நல்ல சிவபக்தன், பாட வீணை வாசிக்கக்கூடியவர். ஆமா, கண்டிப்பாக
அப்படி ஒரு திறமை இருக்கு. இருந்தும் கூட பார்வதிற்கும் அந்த மாதிரி பாட்டு ஞானம் உண்டு.
உண்டு உண்டு, ஞானம் உண்டு.
ஆனா அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத பட்டத்தை உங்களுக்கு கொடுத்தாங்களே எப்படி?
பட்டம் கிடைச்சிருக்கு எனக்கு.
பாட்டுக்கு நாரதன் எப்படி கொடுத்தாங்க?
பாட்டுக்கு நாரதன் பட்டம் கொடுத்துருக்காங்க எனக்கு.
எப்படின்னு உங்களை விட சிறந்த பாடகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலையே.
ஏன்னா ஆமா, ஏன்னா எல்லா தெய்வங்களுக்கும் அருகிலே போய் வரக்கூடிய தன்மை எனக்கு உண்டு. லட்சுமி கூட அந்தபுரத்துக்கு கூட போய் வரக்கூடிய தன்மை இருக்கு.
நீங்க அதெல்லாம் போங்கங்க,
இல்லைங்க, அங்கெல்லாம் போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் பாடல்களை பாடியதுனால பாட்டில் சிறந்தவன் இவன், எல்லா ராகங்களையும் பாடக்கூடியவர்கள் இவர்கள், இவர்கள் எல்லாம் பாடக்கூடிய பக்தர்கள் இருந்தாலும் இவர்களை விட சிறந்தவர் இவர்கள் அப்படின்னு எனக்கு பட்டம் கொடுத்துருக்காங்கல்ல.
அது கொடுத்துருக்காங்கங்க. ஒரு பட்டம் கொடுக்குறோம் அப்படின்னா அவருக்கு சோதனை வைக்கணும்.
கண்டிப்பா சோதனை வைப்பாங்க,
இவர் வந்து எத்தனை ராகம் பாடுவார், எத்தனை தாளத்தில் அந்த ராகத்தை பாடுவார் அப்படின்னு ஒரு
கண்டிப்பா உண்டு உண்டு உண்டு, கண்டிப்பாக கண்டிப்பாக.